தத்ரூபமாக நடித்தான் அப்படிங்கிறத அந்த பையனை பற்றி எல்லோரும் பேசப்படுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா நடிச்சிருக்கான். அப்புறம் இந்த படத்துக்கு பெரிய தூணாக நான் எதிர்பார்க்குறது வந்து ரகுநந்தன் சார். அவர் கூட
ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய ஒரு சீனியர் ஆக்டர் கூட நிறைய கற்றுக்க முடிஞ்சுது என்னால். ஈவன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஆக்டிங்காக இருந்தாலும், ஒவ்வொரு செட்டில் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும்.
நீங்கள் படத்தை பற்றி சொல்ல.
அதே மாதிரி இந்த விஷயத்துல அவர் சொன்ன மாதிரி ஒரு கல்வியை எப்படி வியாபாரம் ஆகுது, ஒரு விவசாயம் எவ்வளவு பாதிக்கப்படுது, அதுக்கப்புறம் மக்களுடைய வாழ்வியல் வந்து அதான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி எப்படி பாதிக்கப்படுறாங்கன்றது அந்த படம்.
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+, 2+, 3+ multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். OTT plus download பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT plus, இதுல எல்லாமே பிளஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இங்கே வரையில் நான் ஏதோ காலேஜில் ரிலீஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மட்டும்தான் இருந்து எனக்கு சரியாக கன்வே ஆகலை. ஆனால் இன்றைக்கி பத்திரிகை எல்லாரையும் சந்திக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மருதம்ங்கிறது வந்து இயக்குனர் கஜேந்திரன் அவர்கள் வந்து சாட்டை இயக்குனர் அன்பழகன் தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். இந்த மாதிரி நண்பர்கிட்ட ஒரு கதை இருக்குது அப்படின்னு. அப்படி தான் அந்த கதையை கேட்டேன். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், ஒரு மாதிரி ஷாக்கிங்காகவும் இருந்தது. ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. சரி, இது எங்கே எடுக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அவங்க ஊர்லேயே ராணிப்பேட்டை பக்கத்தில் இருக்காங்க கிராமத்திலே எடுக்கப்பட்டது. அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 35 நாள் வந்து உண்மையிலே எல்லாருமே கஷ்டப்பட்டோம். அது ஆக்டர்ஸ் மட்டும் இல்லை, இருக்கிற அத்தனை டெக்னீஷியன்ஸும். ஏன்னா அந்த ஊரிலிருந்து எடுக்கப்பட்ட இடத்துக்கு சரியான போக்குவரத்து கூட கிடையாது. அந்த இடங்களில் வச்சு நல்ல மலை பிரதேசத்தில் ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க.
எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா ஹீரோயின் அவங்க வந்து இதுக்கு முன்னாடி மனோஜ் பாரதிராஜாவுடைய சன் அவங்க படத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு இது வந்து கணவன் மனைவிக்கான ஒரு கதைன்னு தான் சொல்லலாம். இது வந்து ஹீரோ ஹீரோயின் அப்படிலாம் இல்லாமல் அது சம பங்காக எடுக்கப்பட்ட ஒரு படம். அவங்க ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதில் ஒரு பையன் நடிச்சிருக்கான். ஆக்சுவலாக அவன் நடிச்சிருக்கான்னு சொல்ல முடியாது. எங்கே அந்த பையன் வரலையா? இவரோட பையன்தான். முதல்ல வந்து என்னங்க அப்படின்னா ஆக்சுவலி அவனுக்கு அவன் சுட்டி கரெக்டாக புரிஞ்சுக்க மாட்டான். ஆனால் ஃப்ரேமில் வந்து அவ்வளோ இயல்பாக இருக்குது. நீங்கள் படமாக பார்க்கும்போது எப்படி இவ்வளோ தத்ரூபமாக நடித்தான் அப்படிங்கிறத அந்த பையனை பற்றி எல்லோரும் பேசப்படுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா நடிச்சிருக்கான். அப்புறம் இந்த படத்துக்கு பெரிய தூணாக நான் எதிர்பார்க்குறது வந்து ரகுநந்தன் சார். அவர் கூட நடித்த படங்கள் எல்லாம் எனக்கும் அவருக்குமான படமே பொதுவாக அவர் நடித்தாலே, அவர் மியூசிக் பண்ணாலே வந்து அது நேஷ்னல் அவார்டு மூவி. ஒரு நல்ல படங்களில் தான் அவர் மியூசிக் பண்ணுவார். இந்த படத்தை அப்படி ஒரு அற்புதமான படத்துக்கு அவர் மியூசிக் பண்ணியிருக்காரு. எனக்கு என்றாவது ஒரு நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல சிறந்த ஒரு கதை அம்சமுள்ள ஒரு நல்ல படம் அப்படின்னா அது ஆக்சுவலாக டைரெக்டாக ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சு. பயங்கரமாக கொண்டாடப்பட்டது. கிட்டத்தட்ட 45 விருதுகள் வாங்கியிருந்தது. அது மாதிரி இந்த படமும் ரொம்ப விருதுகள் வாங்குங்கிறது மீறி இது முக்கியமாக இப்போ சொல்ல வேண்டிய ஒரு படமாக இருக்குது. ஏன்னா கல்வியை பற்றி பேசப்படுது, விவசாயத்தை பற்றி பேசப்படுது. ஆனால் அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம எப்படி நம்மளுடைய வரவு செலவுகளை பார்க்குறது, அது வேறு யாரெல்லாம் நம்மளை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறா, அது எங்கெல்லாம் மாறுதுங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க அந்த திரைப்படம். இது அவசியமாக சொல்லக்கூடிய ஒரு படமாக நான் பார்க்குறேன். ஏன்னா எனக்கே அது கேட்டதுக்கப்புறம் அதிர்ச்சியாக இருந்தது. இது உண்மையிலேயே அப்படின்னா இந்த படத்திற்கு எனக்கு வாகன ஓட்டுநராக வந்தவர் அவர் லைஃப்பில் நடந்தது. சார் என் லைஃப்பில் இப்படி நடந்திருக்கு சார் அப்படின்னா அவர் இன்னும் அதை பற்றி அந்த பிரச்சனையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். இது மாதிரி அந்த ஊரில் நான் நிறைய பேரை பார்த்தேன். அப்படி ஒரு உண்மை சம்பவத்தை எடுத்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக என் கேரியரில் ஒரு ஒரு பொதுவாக நல்ல படங்கள் அமையும். அது மாதிரி இந்த படமும் என் கேரியரில் ஒரு நல்ல படமாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் ஒளிப்பதிவாளர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. எடிட்டர் ரொம்ப சொல்லணும். அப்புறம் இதில் டெக்னீஷியன்ஸ், மித்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அவர் இது கோ டைரக்டர் கூட ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. அவரை பார்த்தோன்னே அவர் நடிக்க வைக்கலாம்னு தோணுச்சு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. தயாரிப்பாளர்களை தான் சொல்லணும். ஏன்னா அவங்க ஃபஸ்ட் டைம் வந்து சினிமாவுக்கு வராங்க. அப்படி ஒரு நல்ல படத்தை எடுத்து சினிமா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ப்ரொடக்ஷனுக்கு ஒரு நல்ல சினிமாவாக இருக்கும், எங்களுக்கும் ஒரு நல்ல சினிமாவாக இருக்கும். இந்த நல்ல திருநாளில் வந்து எங்களுடைய முதல் ஒரு இந்த படத்தோட டைட்டில் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கம். இனிய பொங்கல் நாள் வாழ்த்துக்கள். marutham.
Marutham என்னோட செகண்ட் ஃபிலிம். ஸோ முதல்ல கஜேந்திரன் சாருக்கு இந்த வாய்ப்பு எனக்கு தந்ததில் ரொம்ப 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 நன்றி சார். அது மட்டும் இல்லை, நான் சத்தியமாக எதிர்பார்க்கல என்னோட ரெண்டாவது படத்தில் நான் விதார்த் சார் கூட நடிப்பேன்னு. ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய ஒரு சீனியர் ஆக்டர் கூட நிறைய கற்றுக்க முடிஞ்சுது என்னால். ஈவன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஆக்டிங்காக இருந்தாலும், ஒவ்வொரு செட்டில் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும்
நீங்கள் படத்தை பற்றி சொல்லலாங்க.
அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு அதிகமாக விதார்த் சார் கூட தான் சீன்ஸ் இருக்குது. ஸோ சாருக்கு தான் மற்ற ஆர்டிஸ்ட் கூட நிறைய சீன்ஸ் இருக்குது. ஸோ நான் அவங்க கூட நடித்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் முதல்ல சொல்லணும்.
ஆமாம் ஏங்கம்மா. அப்புறம் முக்கியமாக சாரி, மாறன் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ரோல் பண்ணியிருக்கார். ஜேபிபிக்கு அப்புறம் ஒரு அற்புதமான ரோல் பிரமாதமாக பண்ணியிருக்கார். நான் அவரை விட்டுட்டேன், சாரி.
ஸோ யா, அவ்வளோதான்.
Okay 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 madam.
Thank you.
முதல்ல எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். உங்களை எல்லாரும் இந்த திருநாளை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, இந்த படத்துக்கு ரொம்ப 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 ஃபில்லராக இருந்தது எங்கள் சார் வந்து. ஆக்சுவலாக அப்போ வந்து எங்களுக்கு சம்மர் டைம் நாங்கள் ஷூட் பண்ணோம், பயங்கர வெயில். அந்த மாதிரி சமயத்தில் சார் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால எங்களால் சில வசதிகள் செஞ்சு கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. அது எல்லாத்தையும் தாங்கிட்டு எங்களுக்கு நல்லபடியாக ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு. சாருக்கு முதல்ல நாங்கள் நன்றி சொன்னோம். அப்புறம் அந்த படம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த படத்தை ஒரு எமோஷனல் கண்டென்ட்டாக மாற்றினது எங்கள் சார் மியூசிக் டைரக்டர், அவருக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தை
Silent.
Thileepan sir கூப்பிட்றாரு, திலீபன் சார் கூப்பிட்றாரு. ஸோ இந்த படத்தை சம்மந்தப்பட்ட தயாரிப்பாளர் அருவர் பிரைவேட் லிமிடெட், அந்த கம்பெனிக்கு என்னுடைய ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா without their support it won't be possible. Because என்னுடைய ப்ரொடக்ஷன் டைமில் நிறைய சிக்கல்கள் சந்திக்க வேண்டியிருந்தது. அது எல்லாத்துக்குமே எனக்கு கூட வந்து சப்போர்ட் பண்ணது என் தயாரிப்பு நிறுவனம். ஸோ அந்த நிறுவனத்துக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் எங்கள் டெக்னிக்கல் குழு எல்லாருக்குமே, editor, cameraman, sound engineer, so எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. முக்கியமாக பத்திரிகைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இந்த படம் கண்டிப்பாக போய் மக்கள்கிட்ட சேராது. இந்த ஃபெஸ்டிவல் டைம்லேயும் உங்களோட நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
இந்த marutham படம் வந்து ஒரு விவசாயியுடைய லைஃப் பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு படம். எப்படின்னா, நான் வந்து இப்போ தென்மேற்கு பருவக்காட்டிலேருந்து வரக்கூடிய எல்லா படமுமே அந்த மாதிரி ஒரு யதார்த்தமான படங்கள் தான் நிறைய மியூசிக் பண்ணியிருக்கேன். அதில் மருதமும் அந்த லிஸ்ட்டில் இருக்குது. அது விதார்த் சொன்ன மாதிரி, அவர் சொன்ன மாதிரி, அவர் என்னுடைய நண்பர், க்ளோஸ் நண்பர். நாங்கள் ரெண்டு பேரும் என்றாவது ஒரு நாள் படம் பண்ணோம். அந்த படமும் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். ஒரு சினிமாத்தனம் இல்லாமல் ஒரு வாழ்வியலாக இருக்கும். அதில் வந்து விதார்த்தும் ரம்யா நம்பீசன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படம் marutham பண்ணியிருக்கோம். அவர் சொன்ன மாதிரி அவர் அந்த ஹீரோயினும் விதார்த் சார் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து ஒரு நடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமல் யதார்த்தமாக இருக்கும். அதாவது ஒரு கணவன் மனைவி பாண்டிங்ன்றது இந்த படத்தில் அப்படி இருக்கும். அதே மாதிரி இந்த விஷயத்தில் அவர் சொன்ன மாதிரி ஒரு கல்வியை எப்படி வியாபாரம் ஆகுது, ஒரு விவசாயம் எவ்வளோ பாதிக்கப்படுது, அதுக்கப்புறம் மக்களோட வாழ்வியல் வந்து அதான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி எப்படி பாதிக்கப்படுறாங்கன்றது அந்த படத்தோட மெயின் கண்டென்ட்டாக இருக்குது. ஸோ இதில் மியூசிக் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து எமோஷ்னல் ட்ரீட்மெண்ட் இருக்குது. மாறன் இவருடைய காம்பினேஷன், ஹீரோ ஹீரோயின் அப்புறம் ஹீரோ காம்பினேஷன், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைமென்ஷன் இருக்குது. ஸோ அது மக்கள் கண்டிப்பாக வந்து இந்த படத்தை வந்து கொண்டாடுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அயோத்தி இதே மாதிரி தான் நீங்கள் ப்ரெஸ்ஸிட்ட சொல்லி தான் உங்ககிட்ட தான் வைக்கணும். ஏன்னா நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்குறீங்க ஒவ்வொரு படத்தையும். ஸோ அயோத்தி அப்புறம் வந்து வாழ்வியல் படங்கள், கடைசி விவசாயி, இதெல்லாம் எப்படி போய் சேர்ந்துச்சோ அதே மாதிரி கண்டிப்பாக அந்த marutham படம் சேரும். டைரக்டர் வந்து இந்த படத்தை ஃபர்ஸ்ட் படமாக எடுத்திருக்காரு கூட யதார்த்தமாக ரொம்ப ரியாலிஸ்டிக்காக எடுத்திருக்காரு. ப்ரொடியூசருக்கும் இந்த படத்தை தயாரிச்சதுக்கு நன்றி சொல்லணும். மாறன் சார், இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன் அண்ட் தயாரிப்பாளர், டைரக்டர், ஹீரோ ஹீரோயின் எல்லாருக்குமே வந்து பெரிய ஒரு இந்த படம் வரவேற்பு கிடைக்கும். இந்த படத்தை ஆடியோ லான்ச்லையும் வெற்றியிலும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus 5+ OTT, 800+ blockbuster movies, 1+2+3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய பிளஸ். வெயிட் வெயிட் வெயிட், இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.